ஹாய் எவ்ரிவன், இந்த வீடியோவில் ஸ்மார்ட் கார்டில் எப்படி அட்ரஸ் சேஞ்ச் பண்ணுறது, கடை நம்பர் சேஞ்ச் பண்ணுறது அப்படின்னு நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு வந்துட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, கீழே ஸ்க்ரால் என்ன வெப்சைட்னா டிஎன்பிடிஎஸ் அந்த வெப்சைட்டில் நீங்கள் கிளிக் பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுங்கள், மின்னணு அட்டை தொடர்பான சேவைகள் ப்ளூ கலரில் இருக்குல்ல, அதில் முகவரி மாற்றம் செய்ய அப்படின்னு அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். அப்படி கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரெஜிஸ்டரான அந்த மொபைல் நம்பர் கேட்கும், ஓடிபி கேட்கும், கேப்ஷா. அதை என்ட்ரு பண்ணிங்கன்னா அடுத்த பேஜ் ஓப்பன் ஆகும். வெயிட் பண்ணுங்கள். இந்த பேஜ் ஓப்பன் ஆகிடுச்சுல, நீங்கள் உங்களுடைய ரெஜிஸ்டர்ட் ஃபோன் நம்பரும் கேப்ஷாவும் ஓடிபியும் கொடுத்தீங்கன்னா நெக்ஸ்ட் பேஜ் ஓப்பன் ஆகும். ஸோ நெக்ஸ்ட் பேஜ் இந்த மாதிரி ஓப்பன் ஆகிடுச்சா, அதில் ஸ்க்ரால் பண்ணி கீழே வந்தீங்கன்னா புதிய முகவரி நியூ அட்ரஸ் தா இங்கிலீஷ்லேயும் தமிழ்லேயும் டைப் பண்ணிவிட்டு தாலுக்கு, டிஸ்ட்ரிக்கு, வில்லேஜ் இது எல்லாமே டைப் பண்ணிவிட்டு நீங்கள் என்ன டீட்டெயில் அப்லோட் பண்ணணுன்னா, நீங்கள் வந்துட்டு கேஸ் பில்லோடைய லாஸ்ட்டு த்ரீ மந்த்ஸ் இல்லை சிக்ஸ் மந்த் பில் இருக்கும்ல, நீங்கள் வாங்கியிருந்தீங்கன்னா பில் இருக்கும்ல, அதை நீங்கள் அப்லோட் பண்ணணும். ஆதார் கார்டு அப்லோட் பண்ணாதீங்க. நிறைய சேனலில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அவங்க வந்துட்டு ஆதார் கார்டோடைய ஃப்ரண்ட் அண்ட் பேக் போட்டுட்டு இந்த கடை நம்பர்லேருந்து இந்த கடை நம்பர் மாறணும் அப்படின்னு சொல்லி டைப் பண்ணி ஒரு ஒரு பேஜ் மாதிரி ரெடி பண்ணி அப்லோட் பண்ண சொல்லுவாங்க. ஆக்சுவலாக நான் அப்படி பண்ணனாலே எனக்கு ரிஜெக்ட் தான் ஆச்சு. அவங்க வந்து என்னை என்ன பண்ண சொன்னாங்கன்னா, கேஸ் பில் தான் அப்லோட் பண்ண சொன்னாங்க. இதை உங்களுக்கு காட்டுறேன். இப்போ நீங்கள் இங்கே பார்த்தீங்கன்னா இதில் வந்துட்டு ரிஜெக்ட் ஆகிடுச்சுல்ல, நிராகரிக்கப்பட்டுள்ளதுன்னு போட்டு என்ன சொல்கிறாங்க, எரிவாயு ரசீது வைத்து விண்ணப்பிக்கவும், அதாவது நீங்கள் கேஸ் பில்லை வச்சு அப்லோட் பண்ணுங்க அப்படின்னு சொன்னாங்க. ஸோ நான் என்ன பண்ணேன், கேஸ் பில்லை வச்சு அப்லோட் பண்ணோன்னே பாருங்கள் அங்கீகரிக்கப்பட்டுள்ளது அப்படின்னு இருக்குது. ஸோ இப்போ நீங்கள் என்ன பண்ணிங்கன்னா, அந்த கேஸ் பில்லு இதில் அப்லோட் பண்ண உடனே உறுதிப்படுத்துதலில் அந்த டிக் போட்டுட்டு பதிவு செய்யின்னு பண்ண உடனே உங்களுக்கு வந்துட்டு அந்த ஒரு ரெஃபரன்ஸ் நம்பர் வந்துடும். அதை காப்பி பண்ணி வச்சுட்டு இப்போ நெக்ஸ்ட்டு என்ன பண்ணுங்கள், மேலே போங்க பேஜ், இதே பேஜில் மேலே போங்க. மேலே போனீங்கன்னா முகப்புன்னு இருக்குல்ல, அதை கிளிக் பண்ணுங்கள். ஸோ நீங்கள் முகப்பு கிளிக் பண்ணிங்கன்னா ஹோம் பேஜ் ஓப்பன் ஆகும், ஃபஸ்ட்டு பேஜே. இப்போ கீழே போயிட்டு இந்த மின்னணு அட்டை தொடர்பான சேவைகள் இருக்குல்ல, அதில் லாஸ்ட் ஆப்ஷன் அட்டை தொடர்பான சேவை நிலை அறிய, இங்கே தான் ரெஃபரன்ஸ் நம்பரை போடுவோம். ஸோ இதில் வந்துட்டு குறிப்பு எண் இருக்குல்ல, இங்கே தான் அந்த ரெஃபரன்ஸ் நம்பரை கா காப்பி பண்ணதை பேஸ்ட் பண்ணி பதிவு செய் அப்படின்னு கிளிக் பண்ணுங்கள். அப்படி நீங்கள் கிளிக் பண்ணால் தான் ஸ்டேட்டஸ் காட்டும், ஃபுல்லாக டிக் ஆச்சா இல்லை ரிஜெக்ட் ஆகிடுச்சா அப்படின்னு. இப்போ பாருங்கள், நான் அந்த ரெஃபரன்ஸ் நம்பர் போட்டோன்னே இந்த மாதிரி ஸ்டேட்டஸ் காட்டும் ஃபுல்லாக. அது பாருங்கள், இப்போ டிக் ஆகி இன்டூ ஆயிடுச்சா, நிராகரிக்கப்பட்டுள்ளதா, இல்லைனா ஃபுல்லாகவே வந்துட்டு அக்செப்ட் ஆகிடுச்சா அப்படின்னு உங்களுக்கு கிடைக்கும்.
இப்போ பாருங்கள், எனக்கு மெசேஜில் நான் சொன்னேன்ல நிராகரிக்கப்பட்டுள்ளது ஃபஸ்ட்டு ஏன் வந்துச்சுன்னா, நான் ஆதார் கார்டு அப்லோட் பண்ணி நான் இந்த மாதிரி டைலாக்ஸ்லாம் போட்டேன், இந்த நம்பர்லேருந்து இந்த நம்பருக்கு மாற்றுங்க அப்படின்னு சொல்லி. அது நிராகரிக்கப்பட்டுள்ளது. அவங்க என்ன சொன்னாங்கன்னா, எரிவாயு ரசீது வைத்து விண்ணப்பிக்கவும். அதனால் நான் ரெண்டாவது டைம் போடும்போது அங்கீகரிக்கப்பட்டுள்ளது, புது கம கடை நம்பர் எண்ணும் வந்துடுச்சு அந்த இடத்துல. ஸோ நீங்கள் வந்துட்டு அட்ரஸ்க்கு ப்ரூஃப்க்கு நீங்கள் அப்ளை பண்ணுறீங்க. அப்ளை பண்ணிங்கன்னா இன்றைக்கி அப்ளை பண்ணால் டூ டேஸ் ஒர்க்கிங் டேலேயே உங்களுக்கு சேஞ்ச் ஆகிடும். அடுத்தடுத்த ஸ்டேஜுக்கு இது கொஞ்சம் குயிக் ப்ராசஸ் தான், அவங்க டக்குன்னு ரெஸ்பாண்ட் பண்ணுறாங்க. ஸோ ஆகிடும். இல்லைனா மெசேஜ்லேயே உங்களுக்கு காட்டிடும், இந்த மாதிரி அங்கீகரிக்கப்பட்டுள்ளது, நிராகரிக்கப்பட்டுள்ளதா அப்படின்னு அவங்களே காட்டிடுவாங்க. அப்படி பண்ணதுக்கப்புறம் நீங்கள் உங்களுக்கு அட்ரஸ் சேஞ்ச் ஆகிடுச்சுன்னா மறுபடியும் நீங்கள் போயிட்டு இந்த வெப்சைட்டில் லாகின் பண்ணி டவுன்லோடு smart card அப்படின்னு கிளிக் பண்ணாலே உங்களுக்கு டவுன்லோட் ஆகிடும். அப்போ நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா அட்ரஸ் சேஞ்ச் ஆகிடும். கடை நம்பர் வந்துட்டு எப்படின்னா ஒன் வீக் டைம் எடுக்கும். ஒன் வீக் இல்லை டூ வீக்ஸ்க்குள்ளேயே கடை நம்பர் சேஞ்ச் ஆகிடும் ஆட்டோமேட்டிக்காக. ஃபஸ்ட்டு என்ன ஆகும்னா இன்ஆக்டிவ்னு இருக்கும், அப்படியே விட்டுருங்க. அடுத்த வாரம் பார்த்தீங்கன்னா அடுத்த வாரம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆக்டிவ் ஆகிடும். அதாவது பழைய கடை நம்பர்லேருந்து புது கடை நம்பருக்கு மாறத்துக்கு முன்னாடி இன்ஆக்டிவ்ல இருந்துட்டு அப்புறம் ஆக்டிவாக மாறிடும். ஸோ நீங்கள் ஃபஸ்ட்டு உங்களுக்கு அட்ரஸ் வந்து டக்குன்னு சேஞ்ச் ஆகிடும். கடை நம்பர் எப்போ சேஞ்ச் ஆகுனா ஒன் வீக்குள்ளே, அதாவது ஒரு ஒன் வீக்லேருந்து ஒரு ஃபிஃப்டீன் டேஸ்க்குள்ளே சேஞ்ச் ஆகிடும். இப்போ எனக்கெலாம் வந்து ஒன் வீக்லேயே சேஞ்ச் ஆகிடுச்சு. இப்போது நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அப்படி உங்களுக்கு ஃபிஃப்டீன் டேஸ் ஆகி உங்களுக்கு சேஞ்ச் ஆகலை சப்போஸ் அப்படின்னா, நீங்கள் ஹெல்ப்லைன் நம்பர் இருக்குது நைன்டீன் சிக்ஸ்டி செவன்னு உங்களோட ரெஜிஸ்டரான மொபைல் நம்பர் இருக்கும்ல, smart card, அதுலேருந்து நீங்கள் கால் பண்ணி கேட்டிங்கன்னா அவங்க தமிழில் கைட் பண்ணுவாங்க. மோஸ்ட்டாக எனக்கு வந்துட்டு ஒன் வீக்லேயே சேஞ்ச் ஆகிடுச்சு, கடை நம்பரே சேஞ்ச் ஆகிடுச்சு. ஸோ நீங்கள் வந்துட்டு இந்த வீடியோவில் நான் மெயினாக என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் கேஸ் பில்லை தான் நீங்கள் அப்லோட் பண்ண ப்ரூஃபுக்கு. தயவு செஞ்சுட்டு ஆதார் கார்டு பண்ணாதீங்க, ரிஜெக்ட் பண்ணிடுறாங்க. ஸோ நீங்கள் கேஸ் பில் அப்ளை பண்ணுங்கள். ரெண்டாவது விஷயம் என்னென்னா, என்ன சொல்லணுன்னா உங்களுக்கு அட்ரஸ் ப்ரூஃப் டக்குன்னு சேஞ்ச் ஆகிடும். கடை நம்பர் வந்துட்டு ஒன் வீக் டு ஒரு ஃபிஃப்டீன் டேஸ்க்குள்ளே தான் கடை நம்பர் சேஞ்ச் ஆகும். கடை நம்பர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறம் நீங்கள் ஸ்மார்ட் கார்டை ரீப்ரிண்ட் பண்ணிக்கலாம். நீங்கள் கடையிலே கொண்டு போய் கூட அந்த டவுன்லோட் பண்ண காப்பியை வச்சு கூட நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ இதுதான் ப்ரொசீஜர். நெக்ஸ்ட் வீடியோவில் smart card, அப்கமிங் வீடியோவில் smart card வந்துட்டு எப்படி ரீப்ரிண்ட்டுக்கு பண்ணி நம்ம வீட்டுக்கு எப்படி வர வைக்கிறதுன்னு நான் சொல்கிறேன். அதுக்கு தான் உங்களுக்கு ஃபிஃப்டி ருபீஸ் தேவைப்படும். ஏன்னா தேர்ட்டி ருபீஸ் வந்து பிரிண்டிங், அதாவது போஸ்டலுக்கு தேர்ட்டியும் டுவெண்ட்டி ருபீஸ் வந்து பிரிண்டிங் சார்ஜும் இருக்குது. ஸோ அதெல்லாம் நான் நெக்ஸ்ட் வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இந்த வீடியோவில் இதுதான். நீங்கள் கேஸ் பில் அப்லோட் பண்ணுங்கள், டக்குன்னு வந்துட்டு உங்களுக்கு அட்ரஸ் சேஞ்ச் ஆகிடும். ஒன் வீக் டு ஃபிஃப்டீன் டேஸ்க்குள்ளேயே கடை நம்பரும் சேஞ்ச் ஆகிடும். சேஞ்ச் ஆனதுக்கப்புறம் நீங்கள் டவுன்லோட் பண்ணிவிட்டு நீங்கள் ஸ்மார்ட் கார்டை டவுன்லோட் பண்ணி நீங்கள் கடையில் கொடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க. நாங்கள் அப்படி தான் பண்ணோம். இப்போ தான் வந்து smart card ரீப்ரிண்ட் பண்ணோம், எனக்கு ஓகேவாயிடுச்சு. ஸோ அது வரைக்கும் இப்படி இப்படி நம்ம கார்டை வந்துட்டு டவுன்லோட் பண்ணதை வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ thank you. ஏதாவது டவுட்னா நீங்கள் கமெண்ட்டில் கேளுங்க, நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன். ஏன்னா நான் அப்ளை பண்ணி நான் வாங்கியிருக்கேன். ஸோ நான் உங்களுக்கும் நான் டவுட் கிளியர் பண்ணுவேன். Thank you.